பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் 25 நாள் அதிகபட்சமாக சூப்பராக உச்ச நிலையில் இருக்கார். என்ன செய்ய, ராகுவோடு இணைஞ்சிட்டார். அதுதான் ஒரு மைனஸ். கடைசி வாரம், கடைசி 5 நாள் மேஷத்துக்கு வந்துடுறார். சனி பார்வையிலையும் இருக்கார். இருந்த போதிலும் ராசியை குரு பார்ப்பது மிக சிறப்பு. குரு ஏழாம் இடத்தில் இருப்பது அதை விட சிறப்பு. ஏழாம் இடத்து அதிபதி 5ல் போய் உட்காந்துருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏப்ரல் மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை குரு பார்க்குறார். குரு பலன் வந்தாச்சு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் குரு பலன் வந்தாச்சு. திருமணம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது சரியல்ல. பணம் பல வகையில் வரும். ஏன்னா 11ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார். இந்த துலா லக்னத்துக்கு யோகாதிபதியான சனி பகவானும் பார்க்கிறார். 11ஆம் இடத்தை பார்க்கிறதால பொருளாதார மேன்மை இருக்கும். இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் குடும்பத்தை சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கொடுக்கல் வாங்கல் கூட செய்யக்கூடாது.
மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் இந்த துலா ராசி என்பவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது வெல்லும்னா ஓகே, கொல்லும்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வார்த்தை பேசுனதால பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது பெரிய டிராபேக் ஆகிடும் இல்லையா? அதனால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நல்லாவே வரும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மல்லு கட்டுவாங்க, அவங்க பங்குக்கு சண்டை போடுவாங்க, மல்லு கட்டுவாங்க. எச்சரிக்கையாக இருங்க. மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். சூப்பர். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். சின்ன முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு நீங்கள் போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் போவீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். மற்றபடி அஞ்சாம் இடத்துல சனி பகவான் அற்புதமாக இருக்கிறார். ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் 5ல் வந்து உட்கார்ந்துருக்கார். இளஞ்சிட்டுக்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஏன்னா 7-5 காம்பினேஷன் இருந்தாலே கொஞ்சம் லவ் அஃபேர் வரும். இந்த லவ் அஃபேர் வந்து லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். சிவகலாட்சம் எப்பவும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா சனி பகவான் யோகாதிபதி இல்லையா, அவர் வேற மூலத்திரிகோண விட ஆட்சி வீட்டில் இருக்கார் அப்படின்னா இந்த துலா ராசிக்கு 100% சிவகலாட்சம் உண்டு. சிவனை வழிபாடு பண்ணுங்க, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லதே நடக்கும். மற்றபடி இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, மெக்கானிசம் ஒர்க்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த டெஸ்ட்டு பிடிக்கிறவங்க, அப்புறம் வந்து இப்படி இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் இந்த கம்பெனியில் பார்ப்பீங்களா, அவங்க எல்லாரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும் வேலை பார்க்குறவங்க. செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்கிறது அந்த அளவுக்கு சில மைனஸ், உடலில் ஏதாவது பிரச்சனை, கையில் அடிபடும், காலில் அடிபடும், சில நேரத்தில் அங்கே ஈனங்கள் கூட ஏற்படும் ஆக்சிடென்ட் ஆகி. அதனால் ஆக்சிடென்ட்னா அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல அந்த மிஷினரி ஒர்க் பண்ணுறீங்களா அதில். அடுத்தது இந்த 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம். அதாவது என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகுது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 6ல் ராகு இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு மேலே வேலை பார்க்குற பாஸ்லேருந்து எல்லோருமே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு நிலை. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், பல நன்மைகள் நடக்கும், தாராளமாக நடக்கும். இதில் 11ஆம் இடத்த அதிபதி சூரியன் 6ல் போய் ராகு பிடியில் இருக்கிறார். கடைசி ஒரு வாரம்தான், அதாவது முதல் 2 வாரம் அங்கே இருக்கார், கடைசி 2 வாரம் மேஷத்துக்கு வந்தாலும் சனி பார்வையில் இருக்கார். அப்போது 11ஆம் இடத்த அதிபதி சனி பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ மூத்த சகோதரர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருந்தீங்க. இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சமூகத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம், அவமதிப்பு அவமரியாதை ஏற்படலாம். மற்றபடி சூரியன் அப்படின்னா அரசு காரகன். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக இந்த குரு பாருங்கள், குருவை சனி பார்க்கிறார். குரு என்பது நிதித்துறை, நீதித்துறை. இந்த நிதித்துறை நீதித்துறையில் நீதித்துறைன்னா உங்களுக்கு கோர்ட்டு வளாகம். கோர்ட்டு வளாகத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜட்ஜில் இருந்து அங்கே வேலை பார்க்குற கிளர்க்கு வரைக்கும் வழக்கறிஞர்கள் இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா சனி பார்வை ஒரு ரெக்டிஃபிகேஷன் பார்த்து அது அப்புறம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதுனா நிதித்துறை அப்படின்னா ஃபைனான்ஸு அல்லது வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா சனி பார்வை இருக்கிறதால ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒழுங்காக இவ்வளோ நாளாக நல்லா ஸ்பீடாக வேலை செய்வார், அன்றைக்கி இல்லாமல் அவர்கிட்ட தப்பே இருக்காது, இன்றைக்கி அவர்கிட்ட தப்பு வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேங்க்கில் அவருக்கு சில தவறுகள் நடக்கும். குரு வந்து ஆன்மீகம் இல்லையா? இந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு சில பேர் சம்பளம் வாங்காத பொறுப்பில் வேலை பார்ப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பார்வை இருக்கிறதால அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய, சில சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடும். இந்த டாக்குமெண்ட்டு ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா? சில பேருக்கு புதுசாக கிரியேட் ஆகிடும் டாக்குமெண்ட் ப்ராப்ளம்.
இந்த குருவை இதை பார்க்குதுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு இந்த 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொட்டதெல்லாம் லாபம். அதையும் சனி பார்க்குறார். இருந்த போதிலும் லாபம் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வரப்போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. இந்த 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது. வேலை, அதாவது தூக்கம் வராது. 12ல் கேது தூக்கம் வராது, டென்ஷன் ஆகிடுவீங்க. மற்றபடி உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்குவீர்கள். ராசியை குரு பார்க்குறார், 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதாவது 4ஆம் இடம் இல்லை, 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை. அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். 4ஆம் இடத்தை அதிபதி 5ல் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போ சொத்து பத்துக்களால் நன்மைகள் நடக்கும், பூர்வீகத்தில் இருந்து நல்லது நடக்கும், பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலகட்டமாக இது அமையப்போகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, IAS, IPS போன்ற அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் இவங்க கூட ரொம்ப எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். மற்றபடி 11, 12, 13 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஓரளவுக்கு இந்த மாதம் நீங்கள் சமாளிப்பீங்க, சாதிப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் வந்து அகலும். மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க, முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.